S R H food channel அன்பான வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், தக்காளி சாதம் தான் ரெடி பண்ணியிருக்கிறேன். ரொம்பவே நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நான் மாங்காய் ஊறுகாய் தக்காளி சாதத்துக்கு தொட்டுக்கிறதுக்கு மாங்காய் ஊறுகாய் வச்சுருக்கேன். இந்த மாங்காய் ஊறுகாய் வீடியோவும் போட்டிருக்கேன். அதே ஊறுகாய் தான் பாருங்கள். நல்லா ஊறுகாய் மசாலா கூட ஊறி இருக்குது. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். தக்காளி சாதத்துக்கு ரெடி பண்ணிக்கிறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். பத்தே நிமிஷத்தில் நம்ம ரெடி பண்ணிடலாம். சூப்பரான தக்காளி சாதம் ரெடியாக இருக்குது. ரொம்ப நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், சாதம் அப்படி ஒரு சூப்பராக இருக்கும். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி சாதம் வந்து குழையவும் கூடாது, ரொம்ப விரைச்சலாகவும் இருக்கக்கூடாது. எப்படி இருக்குது பார்த்தீங்களா? ரொம்ப நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ் சாதம். இந்த மாங்காய் ஊறுகாய் தொட்டுக்கிட்டு சாப்பிடுங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும். இங்கே பாருங்கள், மாங்காய் ஊறுகாயோட தக்காளி சாதத்தை சேர்த்து சாப்பிடுங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம்.
இங்கே பாருங்கள், எண்ணெய் விட்டுருக்கேன். ரெண்டு குழம்பு கரண்டி அளவுக்கு எண்ணெய் விடுங்க. அப்போ தான் தக்காளி சாதத்துக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இங்கே பாருங்கள், கடலைப்பருப்பு ஒரு ஸ்பூன், கடுகு உளுத்தம் பருப்பு ஒன்று, மூணு பட்டை, மூணு கிராம்பு. நல்லா பொரிஞ்செடுத்து பச்சை மிளகாய், ஒரு முழு பூண்டு, கருவேப்பிலை, இஞ்சி பூண்டு தட்டி சேர்த்தது. இஞ்சி பூண்டு தட்டி சேர்த்தது, முழு பூண்டு, பச்சை மிளகாய், கருவேப்பிலை. பாருங்க, லைட்டாக ஒரு ரெண்டு செகண்ட் வதங்கினா போதும். இங்கே பாருங்க, தக்காளி நாலு தக்காளி நல்லா பழுத்த பழமாக கட் பண்ணி சேர்த்துக்குங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வதங்கட்டும். இது கூடவே மஞ்சள் பொடி ஒரு ஸ்பூன். தீ வந்து கொஞ்சம் வேகமாக வைங்க, தக்காளி நல்லா வதங்கட்டும். ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், தக்காளி சாதத்துக்கு சாதம் வடித்து ரெடி பண்ணி வச்சுருக்கேன். சாதம் வந்து கொஞ்சம் குழஞ்ச, ரொம்ப குழையாமலும் வெறப்பாக இல்லாமலும் திட்டமாக இருக்கிற மாதிரி. அப்போ தான் தக்காளி சாதத்துக்கு எடுத்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாவே இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், நல்லா மசிச்சு விடுங்க. இன்னும் ஒரு மூணு நிமிஷம். நம்ம ரெண்டு பச்சை மிளகாய் தான் சேர்த்துருக்கேன். ஒரு ஸ்பூன் கார மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். கரம் மசாலா தூள் கால் ஸ்பூன். நல்லா கலந்து விடுங்க, நல்லா கலந்து விடுங்க. இது பாருங்கள், உப்பு நல்லா கலந்து விடுங்க. ரெடி ஆகிடுத்து. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. ஆற வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் சாதம் வந்து கலந்து விடணும். சூட்டோட இதில் ஆற உடனே சாதம் கலரக்கூடாது. ஆற வச்சுட்டு அதுக்கப்புறம் சாதம் வந்து கலந்து விட்டுடலாம். இங்கே பாருங்கள், மல்லி இலை சேர்த்து கொஞ்சம் கலந்து விடுங்க. இன்னும் கொஞ்சம் சூடாக இருக்குது. நம்ம சாதம் கலந்துடலாம். இங்கே பாருங்கள், நம்ம எடுத்து வச்சுருக்க சாதத்தை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கலந்து விடுங்க. புளியோதரையெல்லாம் நம்ம எப்படி கலந்து விடுறோமோ அதே மாதிரி தான். உப்பு காரம் நம்ம கலந்து விட்ட பிறகு செக் பண்ணிக்கோங்க. எல்லா சாதத்தையும் கொட்டி கலந்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்கள், சாதம் நல்லா கலந்தாச்சு. சூப்பராக இருக்குது பாருங்கள். இங்கே பாருங்கள், ரெடி ஆகிடுத்து. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், சாப்பிட போகலாம்.
தக்காளி சாதம் ரெடி பண்ணிக்கிறேன். ரொம்பவே சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். பத்தே நிமிஷத்தில் ரெடி பண்ணிடலாம். இப்போ ஸ்கூலுக்கு பசங்க போக ஆரம்பிப்பாங்க. இது மாதிரி லஞ்ச் பாக்ஸில் ரெடி பண்ணி கொடுக்கலாம். ரொம்பவே சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ் சாதம். வெயில் காலத்தில் கிச்சனில் போய் நம்ம நிற்கவே முடியல. இது மாதிரி வெரைட்டி ரைஸ் செஞ்சு தக்காளி சாதம் கலந்து சாப்பிட்டு பாருங்கள். ரொம்பவே சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள்.
Thank you friends.